நான் என்ன சொல்றேன், நேர்மையற்ற மனிதர்களிடம் இருக்கிற ஒரு தெளிவு, நேர்மையற்ற மனிதர்களிடம் இருக்கிற ஒரு தெளிவு நேர்மையாக இருக்கிற உங்களிடம் ஏன் இல்லை என்பது என்னுடைய கேள்வி. சரியா தவறா? நீங்க க- எ- எவ்வளவு நீங்க க- நீதிமன்றத்துல இருந்து யாராவது வந்திருக்கீங்களா? யாராவது வந்திருக்கீங்களா சார்? வக்கீல் யாராவது இருக்கீங்களா? ஜட்ஜி யாராவது இருக்கீங்களா? நீதிமன்றத்துல வேலை செய்யறவங்க இருக்கீங்களா? இருக்கீங்க சார், அதெல்லாம் இருக்காரு. கேட்டு பாருங்க. தப்பு பண்றவன் தைரியமா வருவான் கோர்ட்டுக்கு, கெத்தா. அவன் ஜட்ஜுக்கே குட் மார்னிங் சொல்லுவான். சார் நல்லா இருக்கீங்களாங்கிறான் ஜட்ஜை பார்த்து இவன். ஜட்ஜி ஒரு நிமிஷம் யோசிக்கிறார், நாம இங்க இருக்கோமா அவன் அங்க இருக்கானா என்னன்னே தெரியலையே. ஒருத்தன் கேட்டிருக்கான் ஜட்ஜை பார்த்து, ஏன் இப்பெல்லாம் இழைச்சு போயிட்டீங்கன்னு இருக்கான். ஏன்னா அவ்வளவு ஆஃபனா வரான் போல இருக்கு. அடிக்கடி வரதால ஜட்ஜை பார்த்து கேட்டிருக்கான், உடம்பு பாத்துங்க சார் இருக்கான். அதுக்கப்புறம் தான் கேஸே ஆரம்பிச்சிருக்கு. சொந்தக்கார மாதிரி ஆயிரம் சில பேர்லாம் கோர்ட்டுக்கு போய் என்னங்கிறீங்க. ஏங்க ஏடிஎம் கொள்ளையடிக்கிறான் பாத்தீங்களா? ஏடிஎம்ல கொள்ளை கேள்விப்பட்டிருக்கீங்க, ஏடிஎம்மே கொள்ளையடிக்கிறாங்க நம்ம ஊர்ல. ஏங்க வந்து ஏடிஎம் மிஷினை கடப்பாரை வச்சு பேத்து மேடம், குட்டியான ஏத்திட்டு போயிடுறான் மேடம். ஒருத்தன் இடிச்சிருக்கான், அந்த மிஷின் எடுக்க முடியல ஏடிஎம் மிஷினை. உடனே ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க, தயவு செய்து இனிமேல் வலிமையாக கட்டாதீர்கள், ஏகப்பட்ட பொருட்செலவாகிறது, மன உளைச்சலுக்கு நான் ஆளாகிறேன். சில பேர் என்ன தெரியுமா, இப்படி ஒரு கேட்டகரி. ஜட்ஜு ஒருத்தன் ஏடிஎம் மூணு தடவை கொள்ளையடிச்சிருக்கான், நாலாவது தடவை மாட்டிக்கிட்டான். கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு. ஜட்ஜு கேட்டிருக்காரு, மூணு தடவை ஏடிஎம்ல இருந்து பணம் எடுத்திருக்கியே, என்ன தண்டனை தெரியுமான்னு இருக்காரு. இவன் சொல்லியிருக்கான், தெரியுங்க நான் பேப்பர்ல படிச்சேன்னு இருக்கான். ஜட்ஜுக்கு ஆச்சரியம், என்னடா படிச்சேன்னு இருக்காரு. மூணு தடவைக்கு மேல எடுத்தா நூத்தம்பது ரூபா ஃபைனாமா. ஏன்டா அது பணம் இருக்கிறவன் அவன் பணத்தை எடுத்தா, இவன் எந்த பணத்துக்கு சொல்றான் பாருங்க. கவலையே இன்னும் சில பேர்லாம், ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, ஒரு திருடன் கூட வாழ்க்கையை என்ஜாய் பண்றாங்க, அதுதான் சொல்ல வரேன். நீங்க என்ஜாய் பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்க ஏன் மகிழ்ச்சியா இல்ல, நீங்க ஏன் மன உளைச்சல்லையே இருக்கீங்க. நல்லா சம்பாதிச்சு சில பேருக்கு ஏன் சார் பதட்டமா இருக்கீங்கன்னு கேக்குறேன். அவர் சொல்றாரு, நல்லா சம்பாதிச்சுட்டு சார் நிம்மதியா செட்டில் ஆகி அப்புறம் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன் சார். சரி இப்ப என்ன பண்றீங்க? அது எப்ப சம்பாதிக்கிறதுனே தெரியல சார். ஏன் சார் அப்படி சொல்றீங்க? இல்ல சார், வாடகை வீட்டுல இருந்தேன், நல்ல வாடகை வீட்டுக்கு போனா சந்தோஷம் நினைச்சேன், நல்ல வாடகை வீட்டுக்கு போனேன். அப்புறம் நல்ல சொந்த வீடு இருந்தா சந்தோஷம் நினைச்சேன். அப்புறம் ஒரு சொந்த வீட்டுக்கு போனேன், சொந்த வீடே பெருசா இருந்தா சந்தோஷம் நினைச்சேன். அப்புறம் பெரிய சொந்த வீட்டுக்கு போனேன். அப்புறம் கார் ரெண்டு இருந்தா சந்தோஷம் நினைச்சேன், கார் இருந்துச்சு. நகை இருந்தா, பேங்க் பேலன்ஸ் இருந்தா எல்லாமே சந்தோஷம் நினைச்சேன், எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் என்ன சார்? ஆனா ஒண்ணுமே பிடிக்கல சார். நான் சொல்லவா, எதுவும் இல்லாதவன்ட்ட இருக்கிற சிரிப்பு எல்லாம் இருக்கிறவன்ட்ட இல்ல.